Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோயால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? நான் சொல்கிற பொருளை தினமும் மதிய உணவோடு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகாது. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பொருள் வந்து நீங்கள் சர்க்கரை இருக்கிறவங்க சாப்பிடும் பொழுது நமக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு 300, 400, 500 இப்படி அதிகமாகும் இல்லைங்களா? அப்படி அதிகமாகும். அந்த 100 பாயிண்ட் அதிகம் ஆகாது. அப்படியே சுகரோட அளவு கண்ட்ரோலாக இருக்கும். அவ்வளவு அற்புதம் நிறைந்த பொருள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல் பொருள் அரிசி சாதம். நம்ம ஒயிட் ரைஸ் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது எடுத்துக்கக்கூடாது. காட்டு ஏனம் அரிசி ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதை வந்து வடித்து அந்த சாதம் நீங்கள் மதிய உணவோட ஒரு கப் எடுத்துக்கோங்க. வேக வைத்த முட்டையில் வெள்ளை கரு மட்டும் ஒன்று எடுத்துக்கோங்க. அதே போல் மதிய உணவோட மீன் குழம்பு இருக்குது இல்லைங்களா, பொரித்த மீன் சாப்பிடாம குழம்பு மீன் துண்டு ஒரு துண்டு குழம்பு மீனை எடுத்துக்கலாம். அதே போல் இப்போ நம்ம மட்டன் சாப்பிட்டாலும் சரி, கோழிக்கறி இது போல் சாப்பிடும் பொழுது அதில் இருக்கிற சதப்பகுதி தான் எடுத்துக்கணும். கொழுப்பு நிறைந்த இதோ அல்லது அந்த இது இருக்குது இல்லைங்க, கோழியில் அந்த மேலே தோல் அந்த மாதிரி இருக்கிற பாகங்கள்லாம் சாப்பிடாம அந்த சத பகுதியாக இருக்கிறத அதில் அந்த சிவப்பு கறியாக கலராக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கறி, ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, கோழிக்கறியோட அந்த சத பகுதியாக இருக்கிறத ஒரு 2 துண்டு 4 துண்டு இப்படி எடுத்துக்கலாம். இது வந்து எல்லாம் ஒரே நாளைக்கு எடுத்துக்கக்கூடாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சக்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next video பார்க்கலாம்.